ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் சமுதாயத்துல ஒரு பெண் அறிமுகப்படுத்திக்கிறோம் ஆதி திராவிடர் சமுதாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண் ஐடி ஆர் எம் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு ரெண்டு ஏழு அதாவது ஆர்யம் சைவர் சைவர் இரநூறு முந்நூற்றி இருபத்தி ஏழு சிஎஸ்ஐ ஆதி திராவிடர்ல வந்து சிஎஸ்ஐ இவங்க பத்து மூணு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது சிவப்பு நிறம் அஞ்சு புள்ளி ஆறு உயரம் இவங்க மதுரையில் ப்ரைவேட்டில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்பா வந்து அரசு பணி அம்மாவும் அரசு பணி இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாத்தூரில் இருக்கிறாங்க விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூரில் இருக்கிறாங்க இவங்களுக்கு ஒரு நல்ல மனமன்மைய வாழ்த்துக்கள் இவங்களுடைய விவரம் தேவைப்படுச்சுன்னா நம்ம ராஜேஸ்வரி திருமண தமிழில தொடர்பு கொள்ளுங்கள் பதினான்காவது பொண்ணு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குளம் சிஎஸ்ஐ பெண் நல்ல நட்சத்திரமான பொண்ணு நல்லா இருப்பாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்ட் அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்டு ரிட்டைர்டு நல்ல வசதி வாய்ப்பு நல்லா இருக்குது ஆகவே இவங்க கோய்பிட்டில் இருக்கிறாங்க இவங்களுடைய ஐடி வந்து ஆர்யம் ரெண்டு ஜீரோ ஆரியம் சைவர் சைவர் பதினாறு இருபத்தாறு தொண்ணூத்தொன்று பதிவு நம்பர் சைவர் சைவர் பதினாறு இருபத்தாறு தொண்ணூத்தி ஒன்று வந்து தேவேந்திரோல பல்லர் வந்து சிஎஸ்ஐ எனி கிறிஸ்டின் அக்செப்ட் இவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க அரசு வேலை வந்தால் நல்லா இருக்கும் அல்லது நல்ல நிரந்தரமான வேலை சரிங்களா இருபது ஒன்று தொண்ணூத்தி ஒன்று முப்பத்தி நாலு வயசு ஆகுது பி முடிச்சிருக்கிறாங்க பிஇ பி சரிங்களா இவங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பேட்டில் இருக்கிறாங்க கூட பிறந்தது ஒரு சகோதரி இப்போது இந்த பதினாலு பெண்களையும் தெளிவாக நிதானமா நிதானமாக பைய சொல்லியிருக்கிறேன் ஏன் வேகமாக சொன்னால் போன தடவை வந்து இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன் என்ன சார் இவ்வளோ ஸ்பீடாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அதனாலதான் கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருக்கேன் இவ்வளோ பெண்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த பெண்ணுடைய ஃபோட்டோலாம் நான் உங்களுக்கு அனுப்பலை இதில் வீடியோவில் நான் காட்டலை ஏன் இதை காட்டலைன்னா சில பேர் வந்து என் வீடியோ போட போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சில பேர் ஏன் போடலன்னு கேட்குறீங்க போடணும் அப்படின்னா சும்மா என் போட்டால் நீங்கள் போடலாம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் போடுவோம் அடுத்து வந்து யாருக்கு விரும்புகிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம் அனுப்பி வச்சு பிடிச்சிருந்துச்சின்னா பார்த்துக்கலாம் சரிங்களா இப்போ இந்த கானோடையை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் உங்களுக்கு என்ன சமுதாயத்தில் பெண் வேணுமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கேன் அதுக்கு உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகம் கரெக்டாக அனுப்புங்க நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தகுந்த வரணும் அனுப்பி வைக்கிறோம் எது பிடிச்சிருக்குதோ நீங்களே எங்களுடைய வெப்சைட்டில் ராஜ் மேட்மணி டாட் காம் அப்படிங்கிற சைட்டில் உள்ளே போய் நீங்களே பார்த்து எடுத்து பேசி முடித்து கொள்ளலாம் கமிஷன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் விருப்பப்பட்டு சம்மதம் வாக்குறுதி அளித்த வாக்குறுதி அளித்த அந்த தொகை மட்டும் கொடுத்தால் போதுமானது ஏன்னா என்னுடைய நிறுவனத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் நல்லா நாங்கள் கொடுக்குறோம் சரிங்களா மேலும் நீங்கள் இதில் குறைகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய செல் நம்பர் வாட்ஸ்அப்புக்கு குறைகளை கொஞ்சம் எனக்கு அனுப்புங்க இவ்வளோ நேரம் இந்த காணொலியை கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி வேறு ஏதேனும் குறைகள் எதுவும் இருப்பினும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து பேசி அனுப்பலாம் நான் இதுக்கு அடுத்து விஷிங்க அனுப்புக்கிறேன் நீங்கள் இதில் சப்ஸ்கிரைபர் பண்ணுறது கமாண்ட் பண்றது எல்லாமே லைக் பண்றது எல்லாமே அது உங்களுடைய மனதை பொறுத்து செஞ்சு நன்றி வணக்கம்